Hi friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஞானப்பல் wisdomteeth அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து சொத்தப்பல் மாதிரி ஆயிட்டிருக்கு. ஒருத்தருடைய ஒன்பது வயசுலேருந்து இந்த ஞானப்பல் வளர ஆரம்பிக்கும். அந்த ப்ராசஸ்க்கு பேர் எரப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் பல் வெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஞானப்பற்கள் பதினேழுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள எரப்ட் ஆகிடும். பதினேழு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மொத்தமாக நாலு ஞானப்பற்கள் இருக்கும். வாய்க்கு உள்ள மேலே ரெண்டு, கீழே ரெண்டு, அதாங்க கடைசியாக வளர்ற பற்கள். ஒரு சில பேருக்கு வந்து இது எந்த பிரச்சனையும் கொடுக்காதுங்க. சராசரியாக இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் பேர் வந்து இந்த ஞானப்பற்கள் பிரச்சனையெல்லாம் அவதிப்படுறாங்க. எனக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கடைசி இருக்கு இல்லையா, அந்த ஞானப்பல் இந்த பக்கம் மேலே ரெண்டு, எனக்கு நாலு விஸ்டம் டீத்லேயும் பிரச்சனை இருக்கு. அதனால இந்த vlogல நான் Dentist கிட்ட போயிட்டு என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டேன்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். ப்ளூடூத் டென்டிஸ்ட்ரி சென்னை Kodungaiyurல தான் இந்த DentalHospital இருக்கு. லீயோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் இந்த ஹாஸ்பிட்டல் சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. சர்வீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. ஸோ அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த Doctor கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நம்ம ஒரு நாள் முன்னாடியே நம்ம வந்து கால் பண்ணி பேசணும். ஸோ அவர் நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கொடுப்பாரு. அந்த டைம் ஸ்லாட்டை தான் நம்ம அவர் விசிட் பண்ண முடியும். லீக்குமே பல்ல பிரச்சனை இருக்குங்க. ஆனால் லீக்கு வந்து சொத்த பல் எதுவுமே இல்லை அப்படின்னு Doctor சொல்லிட்டாரு. லீக்கு வந்து டார்டர் அப்படின்ற மாதிரி பிரச்சனை. இந்த பல்ல இந்த கரை மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து ஒழுங்காக வந்து ப்ரஷ் பண்ணாலுமே பல்லுக்கு இடுக்குலலாம் வந்து அந்த நம்மளுடைய சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் போய் சேர்ந்துட்டு அது வந்து ஒரு மாதிரி கரை மாதிரி ஃபார்ம் ஆகும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஏப்பம் வந்துட்டு நம்ம வாயை மூடிட்டு விடுவாங்க. ஆக்சுவலாக லீக் வந்து கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தது கொஞ்ச நாள் வரைக்குமே. இப்போ கொஞ்சம் சரி பண்ணிட்டோம். அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஏப்பம் வந்து வாயை மூடி மூடி விடும்போது அந்த ஆசிட் பட்டதுனால கூட உங்களுக்கு இந்த மாதிரி பல்லுடைய கலர் மாறி அடியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டார்டர் தான் ஸ்டார்டிங்கு, அதுக்கப்புறம் அது பாக்டீரியாலாம் சேர்ந்ததுனால பிளேக்காக மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்துட்டு இது கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணலன்னா லீக் இதனால என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ இந்த கீழே இருக்க அந்த ரெண்டு பல்லுமே பயங்கரமாக கேப் வர ஆரம்பிச்சிச்சு. பார்க்குறதுக்கு ஓட்ட பல் மாதிரி தான் இருந்தது. இது வந்து அந்த பல்ல இருக்கிற டார்டர்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா லீவோட பல்ல பார்த்தீங்களா எவ்வளோ கேப் ஆயிடுச்சு. இந்த டார்டர் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது பிளேக்காக மாறி இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பல்லே இழக்க வேண்டிய நிலைமை ஆயிடும். பல்லும் பூச்சி சொல்லும் பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. பல்லு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பல்லை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. கம்ப்ளீட்டாக எல்லா பல்லுமே அவர் க்ளீன் பண்ணி விட்டுட்டாருங்க. பெயின் கூட சுத்தமாகவே இல்லை அப்படின்னு மாதிரி லீ சொல்லியிருந்தாங்க. ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் லீக்கு சூப்பராக பல்ல க்ளீன் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் நம்மளுக்கு வந்து ஃபைனலாக நம்மளுடைய பல்லோடைய நிலைமையை காட்டுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கேப் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து Doctor என்ன சஜஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா, இந்த கேப்பை வந்து நான் ஃபில் பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லி அதையுமே சூப்பராக நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. இதுக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அவர் வந்து எஃபோர்ட் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாரு. எத்தனை ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி என்னுடைய ஞானப்பல் ரைட் சைடில் நான் பிடுங்கிட்டேன். அந்த Doctor என்ன சொன்னார்னா, நான் ஆக்சுவலாக அவர்கிட்ட கேட்டிருந்தேன் இந்த மாதிரி எனக்கு பல்லும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு ஒரு பல்லுக்குமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். ஆக்சுவலாக ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவர் சார்ஜ் பண்ணார். அதே மாதிரி பல்லு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு பல்லுக்குமே அவர் சார்ஜ் பண்ணியிருந்தார். இதுக்காக பயந்துக்கிட்டே நான் வந்து Dentist கிட்ட போகாமலே இருந்தேன். ஆனால் இந்த Doctor பார்த்தீங்கன்னா மொத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு லீக்கு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே தான் சார்ஜ் பண்ணார். இப்போ அடுத்து என்னுடைய பிரச்சனையை நான் காட்டினதுக்கப்புறமா Doctor அதே மாதிரி கேமராவில் என்னுடைய ஃபுல்லாக வாய் ஃபுல்லாகவே அவர் செக் பண்ணி பார்த்தாரு. எனக்கு வெறும் சொத்தப்பல்லு மட்டும் தான் பிரச்சனை. அதுவும் இல்லாமல் வந்து நான் கடிக்கும் போது இந்த கடவா பல், இந்த ஞானப்பல் இருக்கு இல்லையா, அப்போ போய் சதா சதையாக மாட்டிக்கும். ஸோ அதனாலவே எனக்கு இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிது. எனக்கு மெயினாக வந்து ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா தான், இந்த டியூரிங் ப்ரெக்னன்சி போஸ்ட் ப்ரெக்னன்சி டைமில் வந்துட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த வாமிட்டிங் ஃபீல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம வந்து சரியாக சீரியஸாக நான் ப்ரஷ் பண்ணல. ஏன்னா எனக்கு ப்ரஷ் வாயில் வச்சாலே இன்னும் வாமிட் வரும் அப்படின்றதுனால சரியாக நான் ப்ரஷ் பண்ணல. மவுத் வாஷ் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். அந்த டைமில் தான் எனக்கு இந்த கடவாப்பல்ல பெயின் வர ஆரம்பிச்சுது.
பல் வலி ஸ்டார்ட் ஆகிற டைமில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, பாக்டீரியாவுக்கு வந்துட்டு கிராம்பு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு கிராம்பு எடுத்து நான் கடிச்சிட்டு அப்படியே நான் தூங்கிட்டேன். கொஞ்சம் பெயின்லாம் நல்லா ரிலீஃபாக தான் இருந்தது. ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இந்த ஞானப்பல்லில் கருப்பாக கரை வர ஆரம்பிச்சுது.
கரை வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை எனக்கு அந்த ஞானப்பல்ல வலி வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா பயந்து போய் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓ சொத்தப்பல்லை பற்றி கொஞ்சம் நான் நாலேஜ் கெயின் பண்ணி ரெகுலராக நைட் டைம்லேயும் நான் வந்துட்டு ரெண்டு டைமில் ப்ரஷ் பண்ண ஆரம்பித்தேன். மார்னிங் பேஸ்ட் வச்சு ப்ரஷ் பண்ணுவேன், நைட்டு வெறுமனே ப்ரஷ் பண்ணதுனால ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே நான் அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்படியே ஓட்டிக்கலாம், அந்த பல்லை நம்ம எதுவுமே பண்ண வேணாம், இப்படியே நம்ம பல்லு மெயின்டைன் ஆகிடுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹீலர் பாஸ்கர் வீடியோஸ் கொஞ்சம் கேட்டேன். அதுக்கப்புறம் இந்த அரிமேதாவி போட்டு நம்ம வாய் கொப்பளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், சொத்தப்பல்லு போயிடும் நாங்கள். ஸோ அதையும் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு போகவே இல்லை. எனக்கு வந்து ஒரு ஞானப்பல் நான் பிடுங்கிட்டேன். மொத்தம் மூணு பல்லு இருக்கு இல்லையா, மூணுமே சொத்தை தான். நான் நினச்சேன் அந்த மூணு பல்லுமே நம்ம ரெகுலராக ப்ரஷ் பண்ண பண்ண சொத்தப்பல் வந்து அது மாதிரி பரவாது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா அந்த ஞானப்பல் இருக்கு இல்லையா, கீழே ரெண்டு ஞானப்பல், அதுக்கு முன்னாடி இருக்கிற கடவா பல்லுமே லைட்டாக கரை மாதிரி எனக்கு வர ஆரம்பிச்சுது. அதை பார்த்தோன்னே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். ஸோ கண்டிப்பாக நம்ம இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து லீயை டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் லீக்குமே கொஞ்சம் வாயில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்றதுனால ஸோ நம்ம ரெண்டு பேரும் போய் தான் ஆகணும், பல்லு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணால் தேட ஆரம்பித்தோம். அப்படி இப்படி கேட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சஜஷன்ஸ்லாம் வாங்கினதுக்கப்புறம் இந்த Doctor Doctor நதீம் நல்லா பண்ணுறாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே அவர் சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாருங்க. நான் ஓரளவுக்கு பல்ல மெயின்டைன் பண்ணதுனால சொத்தை வந்து அடியில் வரைக்கும் எனக்கு பரவலைங்க, மேல் வரைக்கும் தான் இருந்தது. ஸோ அதனால ஃபில்லர் மட்டுமே எனக்கு க்ளீன் பண்ணி, அதாவது சுரண்டிட்டு சொத்தையெல்லாம் சுரண்டிட்டு மேலே இந்த ஃபில்லர் மாதிரி போட்டார். அவர் பண்ண ப்ராசஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் இருந்தது. எனக்கு பெயின் கூட அவ்வளோவா இல்லைங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஃபில்லரோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமமாக ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். இந்த ஃபில்லர்ஸில் வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குங்க.
அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃபில்லிங் பார்த்தீங்கன்னா அமால்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே யூஸ் பண்ணியிருந்துருக்குறாங்க. இந்த ஃபில்லிங்கோட கலர் வந்து சில்வர் கலரில் இருக்கும். டேஸ் ஆக ஆக பிளாக் கலராக மாறிடும். என்னுடைய அப்பாலாம் இந்த அமால்கம் ஃபில்லர் தான் பண்ணியிருந்திருக்காரு. ஏன்னா அவர் ப்ரஷ் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், இவருடைய பல்லு மட்டும் ஒரு மாதிரி மெட்டல் மாதிரி இருக்கும். அப்போது வந்து அந்த பல்லு ஃபுல்லாகவே வந்து அவர் வந்து ஒட்ட வச்சிருக்காரு நான் நினச்சிட்டேன். ஆக்சுவலாக நம்மளுடைய அந்த கேவிட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா கிளியர் பண்ணிவிட்டு நல்லா ஹோல்லாம் போட்டு கிளியர் பண்ணிவிட்டு அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்காக இந்த ஃபில்லர் யூஸ் பண்ணுவாங்க. அமால்கம் ஃபில்லர் வந்து கண்டிப்பாக யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அதில் வந்து மெர்க்குரி கண்டென்ட் இருக்கிறதுனால நம்மளுடைய
பல்லில் பிரச்சனை வரும். டேஸ் ஆக ஆக கேவிட்டி திரும்பவுமே க்ரியேட் ஆனாலும் நமக்கு தெரியாது. ஏன்னா அது கருப்பாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து திரும்பவும் நம்மளுக்கு கேவிட்டி வந்தால் தெரியாது. அதுவும் இல்லாமல் அது சேஃப் கிடையாதுன்றதுனால அதை மோஸ்ட்டாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல, சஜஸ்ட்டும் பண்ணுறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமால்கம் ஃபில்லிங் ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு பண்ணது பார்த்தீங்கன்னா கிளாஸ் அயனமர் ஃபில்லிங். இது ஜிஐசி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் வந்து எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டில் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிளாஸ் அயனமரில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மெட்டீரியல் வந்து நம்ம பல்லில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய பல்லுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஃபிட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் சொத்தை வராமல் இருக்கிறதுக்கும் அது வந்து ப்ரிவெண்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இந்த Doctor. மெயினான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டீத் கலர்லேயே இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு உங்களுக்கு சொத்தப்பல் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு நல்ல நேச்சுரல் லுக் கொடுக்கும் இந்த கிளாஸ் அயனமர் ஃபில்லிங். இதுதான் நான் இன்னைக்கு பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபில்லிங். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. அதுவும் இல்லாமல் இருக்கிறதுலே இதுதான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கும்ன்ற மாதிரி இருந்திருக்கு. கோல்டு லவர்ஸ்லாம் கண்டிப்பாக இதுதான் ட்ரை பண்ணுவாங்க இந்த கோல்டு ஃபில்லிங்கை. பட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் அயனமர் ஃபில்லிங்கே தாராளமாக போதுங்க. ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வரும். நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு இந்த கிளாஸ் அயனமர் ஃபில்லிங் தாராளமாக வரும். ப்ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்குமே போகுங்க. இது டிபெண்ட்ஸ் ஆன் the dentist. இன்னொரு ஃபில்லிங்னு பார்த்தீங்கன்னா காம்போசிட் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பல்லுடைய கலர்லேயே இருக்கும். மெயினாக இந்த முன் பல் இருக்கு இல்லையா, முன்னாடி இருக்கிற பல்லுலாம் கேப் இருக்கும், அந்த மாதிரி இருக்கலாம், அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. லீக்குமே காம்போசிட் ஃபில்லிங் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ நேச்சுரல் லுக்காக இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட் ஹையாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுடைய கடவா பல்லுக்கும் நீங்கள் இந்த காம்போசிட் ஃபில்லிங் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா அது தாராளமாக பண்ணிக்கலாம். இதுவுமே இன்னும் நேச்சுரலான, அதாவது எக்ஸாக்டாக உங்களுடைய பல்லு கலர்லேயே இருக்கும். இந்த மாதிரி தாங்க ஃபில்லர்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் நம்ம பட்ஜெட் ஏற்ற மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய அந்த பல்லுடைய ரூட்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் தான் இந்த மாதிரியான ஃபில்லர்ஸில் நீங்கள் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து ரொம்ப சொத்தை அதிகமாக இருந்துச்சுன்னா முக்கால்வாசி உங்கள் பல்லெல்லாம் அரைச்சிட்டு அப்புறம் உங்களுடைய பல்லு மாதிரியே ஷேப் க்ரியேட் பண்ணி பல்லுக்கு கேப்லாம் போடுவாங்கங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா கூட உங்கள் பல்லு வந்து நீங்கள் நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கலாம். இப்போ சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா பல்லே போயிடும். அப்படி ஒரு பல் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கூட ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி ஏஜில் நீங்கள் அந்த பல்லை எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ஃபேஷியல் ஃபீச்சரே மாறிடுங்க. நாள் ஆக ஆக அந்த டூத் போன் எல்லாமே தேய்மானம் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் தான் வைக்க சொல்லுவாங்க.
அந்த இம்ப்ளான்டேஷன் காஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா
தேர்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் ஹையாக போகுங்க. ஸோ அது வந்து ரொம்ப நாள் பயங்கர பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு RootCanalTreatment போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் பல்லை காப்பாற்றிக்கோங்க. சில பேருக்கு ஞானப்பல் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வளராமல் படுத்த மாதிரி இந்த சைடில் போய் வளர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு Doctor சஜஸ்ட் பண்ணிவிடுவாங்க, நான் ஞானப்பல்லை எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி ஆளுங்க தாராளமாக எடுத்துடலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு தோணும், ஞானப்பல் எடுத்துட்டா நம்மளுடைய ஃபேஸ் போன்லாம் மாறிடுமா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. ஞானப்பல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜா லைனில் தான் அது கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கும் உங்களுடைய ஃபேஸ் போனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஞானப்பல் ரொம்ப சொத்தையாக இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துடுங்க. அதாவது ஒரு இதுக்கு மேலே அது வச்சுக்க முடியாதுன்னா கண்டிப்பாக எடுத்துருங்க. ஏன்னா ஒரு பல் சொத்தையாகி ரொம்ப இதாகிடுச்சுன்னா அந்த சொத்தை வந்து மற்ற பல்லுக்கெல்லாம் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அதனால விஸ்டம் டீத் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாதுங்க. விஸ்டம் டீத் மட்டுமே Doctor எடுக்க சொன்னாங்கன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. மற்ற பல்லு சொத்தை ஆயிடுச்சுன்னா நல் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு கேட்டு முடிஞ்ச அளவுக்கு அது சீக்கிரமாக சரி பண்ணிவிடுங்க. பல்லே போயிடுச்சுன்னா ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்டாவது பண்ணி உங்களோட பல்லை சேஃப்கார்ட் பண்ணுங்கள். பல்லு மட்டும் போயிடுச்சுன்னா லை அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. டூ டேஸ் வரைக்குமே என்னுடைய மூஞ்சி லைட்டாக வீங்கின மாதிரி தான் அந்த ரெண்டு பக்கமே பொத பொதன்னு தான் இருந்தது. இப்போ எனக்கு வந்து ஒரு பல்லு மட்டும் தான் ஃபில் பண்ணி அடைச்சி விட்டாருங்க. ஒன் வீக் டைம் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் போய் நான் இந்த கீழே இருக்க பல்லு அப்புறம் மேலே இருக்க பல்லு வந்து நான் ஃபில் பண்ணணும். ஆக்சுவலாக வந்துட்டு பல்லுடைய வேல்யூ எனக்கு இப்போ தாங்க தெரிஞ்சிச்சு. நான் நினச்சேன் இப்போ லீக் வந்து வாயில் டார்டர் பிரச்சனை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் இல்லையா, நான் நினைப்பேன் அது பல்லுடைய ஒரு பார்ட்டு தான், கரை தான் லைட்டாக ஆயிருக்கு அப்படின்னு. கிடையாது. ஆக்சுவலாக இந்த சாப்பிட்ற சாப்பாடுலாம் நம்மளுடைய பல்லோட இடுக்குகள்லாம் போயிட்டு அது மாட்டி அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஒரு பாக்டீரியா மாதிரி ஃபார்ம் ஆகி பல்ல க அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால பல்லு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு ஒன் வீக் கழித்து நான் செகண்ட் அப்பாயின்மெண்ட் தான் போக போகிறேன். இப்போ இந்த vlog போடும்போது ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு. நான் ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு தான் ரிவ்யூ போடுறேன். எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. Doctor பார்த்து பார்த்து எனக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாரு. சாப்பிடும்போதும் சரி எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை, சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக சொத்தப்பல் இருந்ததுன்னா அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில்லர் மாதிரி போட்டுக்கோங்க. நல்ல Dentist பார்த்துட்டு. எனக்காவது இந்த ஏஜில் வந்ததுங்க. என்னுடைய ஃப்ரெண்டோடைய டாட்டர் ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு பல்லு விழுந்து முளைக்கும் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. கடவா பல் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் மோலார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய கடவா பல் இருக்கு இல்லையா, அது வந்து லைஃப் லாங் இருக்கும். சொத்தை ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அந்த குழந்தைக்கு அந்த ஃபர்ஸ்ட் மோலாருன்ற அந்த கடவா பல் சொத்தை ஆயிடுச்சு. ஸோ அந்த குழந்தை இப்போவே வந்து நான் பண்ண ட்ரீட்மெண்ட் போய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு பல்லுன்றது பார்த்திங்கன்னா ஏஜ் ஃபேக்டர்ஸ் கிடையாது. உங்கள் குழந்தைக்கு பல்லு வளர ஆரம்பிச்சுது மினிமம் ஃபைவ் இயர்ஸ்லேருந்தே சாப்பிட்ட உடனே வாய் கொப்பளிக்கணும். அதுக்கப்புறம் நைட் டைம்லேயும் பல்லு விளக்கணும் அப்படின்ற ஒரு கல்ச்சர் நம்ம கண்டிப்பாக க்ரியேட் பண்ணணும். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னோட இன்லாஸ் எல்லாருமே அந்த காலத்துலலாம் பல்லை பிடுங்கிடுங்க பிடுங்கிடுங்க. ஏன்னா பல்லு பிடுங்க ரொம்ப காஸ்ட் அதிகங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேலையும் ஈஸி, மெனக்கிட வேண்டாம். ஸோ நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பணத்துக்காக பல்லை பிடுங்கிடுங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. என்னுடைய மாமியாருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பல்லுமே பிடுங்கிட்டாங்கங்க ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்லேயே. ஸோ அவங்க ஃபார்ட்டி இயர்ஸ்லேருந்தே அவங்களுக்கு அதனால டயபிட்டிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்னால ரொம்ப இப்போ வரைக்கும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. பல்லில் பிரச்சனை வலினா தயவு செஞ்சு Dentist கிட்ட போயிடுங்க. இந்த மாதிரி நல்ல Dentist வந்து இருக்கவும் செய்கிறாங்க. இப்போ வந்து செகண்ட் டைமில் லீக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபில் பண்ணி விடுறேன்னு சொன்னார் இல்லையா கேப்பு. ஸோ எவ்வளோ சூப்பராக ஃபில் பண்ணியிருக்காரு.
ஒரு ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு தான் நான் ரிவ்யூ போடுறேங்க. இன்ன வரைக்குமே லீக் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த குட் Dentist அப்படின்ற இந்த ப்ரஷ்மே சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. இது ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஈச். ஸோ இந்த ப்ரஷ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களுமே உங்கள் பல்லை வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ரஷ் பண்ணுறது அப்புறம் வாய் கொப்பளிக்கிறது மட்டும் இல்லாமல் Fossil கிளீனிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கூட இருக்குங்க. அது வந்து உங்களுடைய அந்த ஈர் பகுதியில் போய் சாப்பாடு சேருது இல்லையா, ஸோ வாய்க்கு நடுவில், ஸோ அதை வச்சு கூட நீங்கள் பல்லை க்ளீன் பண்ணணும். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது க்ளீன் பண்ணணும். பெரியவங்களாக இருந்தீங்கன்னா டெய்லி கூட நம்ம நைட் டைமில் அதை மாதிரி க்ளீன் பண்ணிட்டு படுக்கும்போது உங்களுடைய பற்களை நீங்கள் தாராளமாக காப்பாற்றிக்கலாம். ஸோ பல்லு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த சிட்டிங்கில் என்னுடைய லெஃப்ட் சைடில் ரெண்டு ஞானப்பல் இருக்கு இல்லையா, அதையும் அவர் க்ளீன் பண்ணிட்டு ஃபில் பண்ணி விட்டுட்டாருங்க. என்னடா பல்லை ஃபில் பண்ணிட்டு பிரியாணி சாப்பிட்றேன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ரைட் சைடில் நான் கடிச்சிக்கலான்ற மாதிரி Doctor சொன்னார். ஸோ அதனால நான் ரைட் சைடில் மட்டும் தான் கடிக்க போகிறேன். உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.